அவர்களுக்கும் மற்றும் சக ஆசிரியர்களுக்கும்
கூப்பிட்றாங்க, நானும் வண்டி போவோம், இருங்க.
அமைதியாக இருந்தால் தான் கேட்கும். பள்ளிக்கூடம் அது கிளாஸ் எடுக்கிறது கிடையாது, சரியா? தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் மற்றும் சக ஆசிரியர்களுக்கும் அலுவலக நண்பர்களுக்கும் எனது அன்பார்ந்த மாணவ மாணவியர்களுக்கும் பின்ன எங்களோட முன்னாள் மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் உங்களது என்னோட வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல வாழ்த்துக்கள் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த வருஷம், அதாவது கிட்டத்தட்ட அஞ்சு வருஷங்கள் ஆயிடுச்சு. இந்த வருஷமும் அதே மாதிரி எங்கள் எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச பூக்கள் அறுவடைக்கு அறு அறுவடை முடிந்து வெளியே போகுது. அப்போது இதில் இருக்கக்கூடிய இருபத்தாறு பேர், கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பேர் இருந்தீங்க. அதில் ரெண்டு பேர் வர முடியாத சூழ்நிலைகள் போயிட்டாங்க. இருபத்தி ஆறு பேர் இங்கேருந்து போகிறீங்க. போகும்போது எல்லாமே கேட்பாங்க, எந்த தோட்டத்தில் விளைந்த பூக்கள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போது அந்த தோட்டத்தை தோட்டத்தை தான் எப்போவுமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் அடுத்து எங்கே போனாலுமே எங்கே படிச்சீங்க, எது உங்களை வெளியே ஒரு ஆள் பார்த்தாலுமே கேட்குற கேள்வி அதாக தான் இருக்கும். எந்த ஸ்கூல்லடா படிச்சுட்டு வந்த, உனக்கெல்லாம் எந்த வாத்தியார் கிளாஸ் எடுத்தான், எடுத்த உடனே அந்த கேள்வி தான் வரும். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எந்த மாதிரி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த நான் கேட்ட கேள்விகள் இதே டோன் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக வரும். ஆனால் இதே கேள்விகளாக தான் இருக்கும். சிலவன் சந்தோஷத்தில் கேட்பான், எந்த ஸ்கூல்லப்பா படிச்சுட்டு வந்த, நல்லா இருக்கு, நீ சொன்னதெல்லாம் நீ செய்கிறது எல்லாமே நல்லா இருக்குது. சிலவன் கேட்பான், எந்த ஸ்கூல்லடா நீ படிச்சுட்டு வந்த அப்படின்னு கேட்பான். ஒரே கேள்வி தான், ஆனால் கேட்குற டோன் தான் வேறு. அப்போது நீங்கள் எப்போவுமே இந்த மட்டத்துக்காடு ஸ்கூலுக்கு உங்களால் எந்த ஒரு கெட்ட பேரும் வரக்கூடாது, அதுக்கு எந்த விதமான களங்கமும் ஏற்படுத்தக்கூடாது. ஏன்னா இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன ஒரு மிஸ்டேக்கும் அப்படிங்கிறது பின்னாடி உங்களுக்கு பின்னாடி நாங்கள் அட்மிஷன் போகும்போதாக இருந்தாலும் சரி எப்போனாலுமே அது அந்த டீச்சர் மாரோ சார் மாரோ உங்களை இந்த இத்தனை பேரை வச்சு தான் சொல்லுவாங்க, என்னது அந்த ஸ்கூலுக்கு அந்த ஸ்கூலுக்கு போனோம்னா இது இப்படியா இருக்கும், இப்படி இருக்காது அப்படின்னு சொல்லி. அதாவது நீங்கள் என்ன செஞ்சு வைக்கிறீங்களோ அதுதான். அதாவது நீங்கள் சொல்லுவீங்க, நம்மளையெல்லாம் யார் வாட்ச் பண்ண போகிறா, எங்களையெல்லாம் யாரும் கவனிக்க மாட்டாங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் யார் என்ன அப்படிங்கிறது இந்த லோக்கலில் இருக்கக்கூடிய ஆளுகள் எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே உங்களை எல்லாருமே கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த ஸ்கூலில் படிக்கிறவங்களா எல்லாருக்குமே தெரியும். அப்போ அதனால தான் சொல்கிறோம், உங்களை இந்த ஸ்கூலுக்கும் சரி, பின்ன அதுக்கடுத்து முக்கியமாக உங்களோட அப்பா அம்மா உங்களை இவ்வளோ நாள் உங்களை படிக்க வச்சு பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படிக்க வச்சுருக்குறாங்க, உங்களுக்கு வேணுன்றதை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் நீங்கள் எந்த விதமான கெட்ட பேர் எதுவுமே ஏற்படுத்தக்கூடாது. இவ்வளோ நாள் இங்கே அதாவது ஸ்கூலில் வச்சு உங்களை என்ன பண்ணோம், நிறைய காரியங்களுக்கு திட்டியிருப்போம், அடிச்சிருப்போம், படிக்கலை அப்படின்னு சொல்லி அடிச்சிருப்போம். அது எல்லாமே இந்த முடிஞ்ச ஒரு நாள் அப்படிங்கிறது தான். இன்னையோட அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி நம்ம பார்க்கும்போது அப்படி கிடையாது. இனி உங்களை பார்த்தா திட்டுறதும் கிடையாது, அடிக்க போகிறதும் கிடையாது. உங்களை நல்லா விசாரிப்போம் எப்போவுமே, இல்லையா? அதாவது போன வருஷம் பார்த்த மாணவர்கள் இப்போவும் நான் பைக்கில் சும்மா அங்கிட்ட இங்கிட்டு போனாலும் நாங்களே பார்க்காம போயிட்டாலும் அந்த பிள்ளைங்க நிறுத்தி கையை காமிச்சு, சார் நான் அன்னைக்கு பார்த்தேன் சார், இன்னைக்கு பார்த்தேன் சார் அப்படின்னு சொல்லி எல்லாமே பேசுவாங்க. அந்த அந்த பழக்கத்தை வந்து வளர்த்திக்கணும் எப்போவுமே. ஏன்னா உங்களை வந்து சிலப்போ நிறைய பேர் மறந்துடுவாங்க. இப்போ இன்னும் ஒரு பத்து வருஷம்லாம் ஆகும்போது உங்களோட முகபாவனை எல்லாமே மாறி போயிடும். ஆனால் நாங்கள் வந்து சிலப்போ மறந்துடுவோம். ஏன்னா நிறைய பேர் படித்து படித்து போய்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கும். எனக்கு எனக்கு இருந்த ஞாபகம் தான் அது. இப்போது ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, அதுக்கும் முன்னாடி எனக்கு சொல்லிக் கொடுத்த டீச்சர் மாதிரி இங்கே வரும்போது நான் போய் அவங்கள்ட்ட சொல்லி என்னை பார்த்து அவங்களுக்கு அடையாளம் தெரியல, என்னோட டீச்சர் தான் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் நான் போய் சொன்னேன், டீச்சர் நான் உங்கள்கிட்ட தான் படித்தேன், உங்களோட மாணவன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போது அந்த சாரு அன்னைக்கேவும் அவர் நினச்சிருக்கலாம், படித்த மாணவன் தானே, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி. அவர் உடனே செல்ஃபி எடுத்து என்னோட மாணவன் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சார். நம்பரும் கொடுத்துருந்தாரு. அப்போ நான் பார்த்தேன். அப்போது அவருக்கு இருந்த ஒரு சந்தோஷம், அதாவது என்கிட்ட படித்த மாணவன் நல்ல நிலையில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான். அப்போ அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியரும் உங்களை வந்து என்ன பண்ணணும், அதே மாதிரி நினைக்கணும், என்னோட மாணவன் நல்லா இருக்கிறான். எந்த வேலையினாலும் செய்யுங்க, நம்ம ஒரு திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, பாக்கி எந்த வேணா வேணா எந்த வேலை வேணாலும் செய்யுங்க, அந்த வேலையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யுங்க. போர் அடிச்சு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி எந்த வேலையும் செய்யக்கூடாது. எந்த வேலையை செய்கிறோமோ அதை நம்ம பிடிச்ச மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். சரியா? இதுதான் என்னோட வாழ்த்துக்கள். இந்த வருஷம் நீங்கள் போகிற இருபத்தாறு பேருக்கும் உங்களோட வாழ்க்கை நல்லதாக அமையணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.